ஃபைதா ஹசல் அல் முஅத்திர் வஹுவல் குர்ஆன், தாக்கம் செலுத்தக்கூடியது கிடைத்துவிட்டால், அதாவது குர்ஆன், வல் மஹல்லுல் காபில், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பிலான இடம் கிடைத்துவிட்டால், அதுதான் உயிருள்ள இதயம். வ உஜித ஷர்த், நிபந்தனையும் வந்துவிட்டால், அதுதான் வஹுவல் இஸ்கா, காது தாழ்த்தி கேட்டல். வன்தஃபல் மானியா, எது இருக்கக்கூடாதோ அதுவும் இல்லாமல் போய்விட்டால், அதுதான் வஹுவ இஷ்திகாலுல் கல்ப் வ துஹூலுஹு அன் மஅனல் ஹிதாப் வன்சுராஃபு அன்ஹு இலா ஷையின் ஆஹர், அதாவது இதயம் வந்து பராமுகமாக இருத்தல், வேறொரு விஷயத்தில் ஈடுபட்டிருத்தல், அந்த நிலையும் இல்லாத ஆகிவிட்டால் ஹசல் அல் அசர், ரிசல்ட் கிடைத்திரும். வஹுவல் இன்திஃபா வத்ததக்குர், அதுதான் குர்ஆனை கொண்டு பலனடைதல், மனிதனுக்கு படிப்பினை கிடைத்தல் கிடைத்துவிடும். பாருங்க, முதலாவது தாக்கம் செலுத்தக்கூடிய குர்ஆன் இருக்குது, முதல் விஷயம். ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதயம் இருக்கணும், ரெண்டாவது நிபந்தனை, அது உயிருள்ள இதயம், அது இருந்து உஜித ஷர்த், நிபந்தனை என்ன, காது தாழ்த்தி கேட்கணும், அதுவும் இருந்து வன்தஃபல் மானியா, அதே போல என்ன, எது இருக்கக்கூடாதோ, அதாவது இதயம் வேறொரு விஷயத்தில் பிஸியாக இருக்கிறது, அது இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அசர் கிடைத்தே ஆகும், குர்ஆனுடைய அந்த தாக்கம் செலுத்தப்பட்டே ஆகும் அப்படின்னு இமாம் இப்னுல் கையும் அல் ஜௌசியா ரஹமுல்லா அவர்கள் குர்ஆன் தாக்கம் செலுத்துவது சம்பந்தமான அந்த வசனத்தை கொஞ்சம் விரிவாக அழகாக சொல்றார்.